Welcome to Mayura Creations friends. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அட்டகாசமான ஒரு எலுமிச்சை வெரைட்டிங்க. இந்த வெரைட்டியோட பேரு வியட்நாம் லெமன் அப்படின்னு சொல்றாங்க. பார்க்கறக்கு நாட்டுப்பழம் போல தான் இருக்கு. நம்மளுடைய நாட்டுப்பழம், அதாவது ஹைபிரிட்ஸ் எல்லாம் வந்து நல்லா பெரிய பெரிய பழமா வரும். நாட்டுப்பழம் பார்த்தீங்கன்னா சின்ன சைஸ்ல தான் வரும், மீடியம் சைஸ்ல இருக்கும். அதனோட சாறு வந்து நல்லா இருக்கும். அந்த மாதிரி நாட்டுப்பழம் போல தான் வருது. இது வந்து பேக்ல வைக்கிறதுக்கு ஒரு அருமையான ரகம். இந்த நான் இப்ப காமிக்கிற வீடியோலயே பாருங்க எவ்வளோ நிறைய பூ பிடிச்சிருக்குதுன்ட்டு. இது வந்து நானும் ஆல்ரெடி நம்ம வாங்கிட்டு வந்தது தான். பேக்ல வச்சு ஒன்று தரையிலையும் வச்சு விட்டுருக்கேன். பார்த்தா ஏன்னா ஒரு சிலது காயோட வாங்கிட்டு வருவோம், பூவோட வாங்கிட்டு வருவோம். ஆனா அதுக்கப்புறம் மறுபடியும் காய்க்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். ஆனா இது எப்படி இருக்குன்னு பாக்குறதுக்காக வாங்கிட்டு வந்து வச்சு விட்டுருக்கேன். இதுல எப்படி காயோடவும் அடுத்து அந்த காய் வந்து முதிர்றதுக்குள்ளேயே மறுபடியும் பூ எடுத்துருக்கு பார்த்தீங்களா, அதே மாதிரியே தான் இது எடுக்குது. அப்படியே கண்டினியூஸா பூ எடுக்குது, கண்டினியூஸா காய் வைக்குது. ரொம்ப அருமையான ரகம். நம்ம வீட்டுல பாட்டில தான் வைக்கணும், இல்ல எங்காவது ஒரு இடத்துல கொஞ்சமா தான் இடம் இருக்கு, அதுக்குள்ளதான் நான் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை தாராளமா வைக்கலாம். நல்ல மொட்டை மாடி வெயில்லையும் வைக்கலாம். ஆஹ் பாட்டில் வைக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் ரெகுலரா உரம் கொடுங்க. ஒரு அட்லீஸ்ட் ஒரு பத்து நாளைக்கு ஒரு தடவையாவது கொஞ்சம் உரம் கொடுத்தீங்கன்னா சைஸ் பெருசா கிடைக்கும், நமக்கு காய்களோட சைஸ் பெருசா கிடைக்கும். இல்லைன்னா ரொம்ப குட்டி ஆயிடும். அதனால இடம் இருக்கவங்க தாராளமா இந்த லெமன் வளர்க்கலாம். அதாவது இந்த எலுமிச்சையினுடைய பயன் தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. நமக்கு நிறைய தேவைப்படும் இல்லைங்களா? எவ்வளோக்கு எவ்வளோ எலுமிச்சை நிறைய சேர்த்துறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு விட்டமின் சி வந்து நிறைய தேவைப்படும். ஆஹ் உடம்புக்கு நல்லது, சளி பிடிக்கிறது, இன்னும் நோய் எதிர்ப்பு சக்தி கொடுக்கறது எல்லா விஷயத்துலையும். அதனால ஒவ்வொரு வீட்லேயும் செடி வளர்க்குற ஆர்வம் இருக்கவங்க இந்த லெமனை கட்டாயமா வளர்த்துங்க. ரொம்ப நல்ல நிறைவான பயன் தரும். இது போல பயனுள்ள